காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. மூர்த்தி, தலம், தீர்த்தம் இந்த மூன்றிலும் சிறப்பு பெற்ற சோமசுந்தர பெருமான், மதுரை ஆலவாய் அழகர். இப்படி சொன்னால் நமக்கு புரியும். வெள்ளி அம்பலத்திலே வீற்றிருக்கக்கூடிய சோமசுந்தர பெருமானுடைய 64 திருவிளையாடல்களில் முதல் திருவிளையாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பூமியிலே மிகவும் புண்ணியம் வாய்ந்த தக்க அற்புதமான புண்ணிய ஸ்தலம் திரு ஆலவாய் என்று அழைக்கப்படுகின்ற மதுரை. இந்த மதுரையிலே அரசனாக வீற்றிருந்து அவர் அருள் செய்த 64 திருவிளையாடல்களிலே முதல் அத்தியாயத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது இந்திரன் பழி தீர்த்த படலம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அற்புதமான இலக்கியத்தை படைத்தவர் பரஞ்சோதி முனிவர். நாம முதல் அத்தியாயத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்திரன் பழி தீர்த்த படலம். இதுல என்ன சிறப்பு இருக்க முடியும்? இந்த முதல் அத்தியாயத்திலேயே நாம் மதுரை மாநகரின் சிறப்பு வாய்ந்த சோமசுந்தர பெருமானுடைய கோவிலின் புண்ணியத்தை பற்றி நாம் விவரிக்க இருக்கின்றோம். புண்ணியம் வாய்ந்த ஸ்தலங்கள் என்று சொன்னால் நாம் ஒரு அற்புதமான ஷார்ட்ஸ்ல சொல்லியிருப்போம். முக்தி தரக்கூடிய நகரங்கள் மற்றும் ஸ்தலங்களை பற்றி சொல்லும் பொழுது திரு ஆலவாய் என்று சொன்னாலே முக்தி. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இந்த ஸ்தலம்? இந்த ஸ்தலத்திற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்க முடியும்? இந்த கேள்வி நம்முள் எழும்பும். நாம முதல்ல இந்திரலோகத்துக்கு செல்வோம். அங்கே இந்திரன் என்ன ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறான் என்ற நிகழ்வை நாம் தொடங்கி பார்க்க இருக்கின்றோம். இந்திரன் அதிபதியாக விளங்குகின்றான் இந்திரலோகத்திற்கு. அவனுக்கு ஒரு குறைவும் கிடையாது. ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றான். கற்பகத்தருவினிலே அவன் அமர்ந்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றான். ஆடல் பாடல் கேளிக்கைகள் நடனம் முதலியவை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவன் என்ன பண்றான்? ரொம்ப அற்புதமாக நடன மாதர்கள் தேவலோகத்து அரம்பையர்கள் ஆடுகின்றார்கள். நடன மாதர்கள் இசையும் நாட்டியமும் போட்டி போடுகின்றன. இவன் தன்னை மறந்த நிலையில் இருக்கின்றான். யார் எதிரில் வந்தாலும் கண்ணெடுத்தும் பாராமல் அதிலேயே அவனுடைய நினைவு இருக்கின்றது. ஆழ்ந்த லயிப்பு அவனுக்கு. அப்பொழுது தேவகுரு பிரகஸ்பதி அங்கே வருகின்றார் இந்திரனை பார்க்க. ஆனா இவன் என்ன பண்றான்? இந்த நடனத்திலே தன்னுடைய மனதை பறிகொடுத்து விட்டான் இந்திரன்.
நடனத்திலே இவனுடைய நோக்கம் இருந்தபடியால் தேவகுருவான பிரகஸ்பதி வந்தது இவனுடைய கண்களுக்கு தெரியவில்லை, கருத்துக்கும் செல்லவில்லை. இவன் அவமதித்து விட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக என்ன பண்றாரு பிரகஸ்பதி, அங்கிருந்து மறைந்து விட்டார். இவனுக்கு நடந்தது என்ன என்பது சிறிது நேரம் கழித்துத்தான் தெரிய வந்தது. எவ்வளவு பெரிய பழிக்கான ஒரு செயலை செய்து விட்டோம். யாராவது குருவை அவமதிப்பார்களா? குரு இல்லாவிட்டால் அற்புதமான இந்த செல்வமும் இந்த வாழ்வும் நிலைக்குமா நமக்குள்? அவனுக்கு பயம் வந்து விட்டது இந்திரனுக்கு. ஏன்னா அவன் என்னவோ நடனத்துல லயிச்சிருந்தது உண்மைதான், ஆனா எதிரில் வந்தது யாருன்னு தெரியாம இருந்தது எவ்வளோ பெரிய தவறு. சரி, நாம மன்னிப்பாவது கேட்கணும் இல்லையா? முதல்ல தெய்வம் கோபித்து கொண்டால் குருவிடம் செல்லலாம், ஆனால் குருவே கோபித்து கொண்டு சென்று விட்டால் யாரிடம் நாம் முறையிட முடியும்? எப்படி இந்த பழியை நாம தீர்க்க முடியும்? அதனால அவன் தேடி பார்க்கிறான், எங்கேயும் அவனுக்கு தரிசனம் கொடுக்க தேவகுரு பிரகஸ்பதி விரும்பவில்லை. இவனுக்கு பயம் வந்துடுச்சு. ஏன்னா தேவகுரு பிரகஸ்பதி இருக்கிற வரைக்கும் தான் இவனுக்கு நல்ல வாழ்க்கையும் அரச போகங்களும் சுகங்களும். அவர் சபித்து விட்டாலோ அல்லது கோபப்பட்டு விட்டாலோ இந்த வாழ்வு அனித்தியமாகிவிடும். அதனால அவன் என்ன பண்றான், தேடி பார்க்கிறான் எல்லா இடத்துலையும். ஆனா எங்கேயும் தென்படவில்லை தேவகுரு பிரகஸ்பதி. அவர் இருந்தால் ஆலோசனை வழங்குவார். யாராவது அசுரர்கள் எதிர்த்து வந்தாலோ போரிட வந்தாலோ அவருடைய உபாயங்கள் நமக்கு கை கொடுக்கும். அவர் யோசனை சொல்வார், அருமையான உபாயங்களை அவர் சொல்லி கொடுப்பார். அதன் மூலம் நாம ஜெயிக்க முடியும் அசுரர்களை எதிர்த்து. ஆனா இப்போ அவர் இல்லைன்னும் போது என்ன ஒரு கவலை வந்துடுச்சு பாருங்க அவனுக்கு. ரொம்ப கவலையோடு உட்கார்ந்துகிட்டு இருக்கானா. சரி, நாம இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தாக்கா நம்முடைய வேலையாகுமா? நாம சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனிடம் முறையிடுவோம், அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்னு. சரி, கிளம்பி போறான் இந்திரன். பிரம்மா கிட்ட சொல்றான், ஐயே, நான் தெரிந்து இந்த தவறை செய்யவில்லை, நடனத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது கண்டுகளிக்கும் பொழுது எதிரே வந்து விட்டார் தேவகுரு பிரகஸ்பதி. அவரை நான் அவமதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலே இப்படி செய்யவில்லை. ஆனால் அவர் எங்கே சென்று விட்டார் என்பது எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மதேவர் பார்க்கின்றார். ஏன்னா குரு மனது வைத்தாலொழிய அவர் தென்பட முடியாது, அவர் காட்சி கொடுக்க முடியாது, தரிசனம் நமக்கு கிடைக்காது, அவருடைய அருளும் நம்மால பெற முடியாது. அவருக்கும் வேறு ஒன்றும் உபாயம் புலப்படவில்லை. பிரம்மதேவர் அவர் என்ன நினைக்கிறாரு, சரிப்பா நடந்தது என்னவோ நடந்து போச்சுது, அவர் மனது வைத்து இறங்கினாலொழிய நம்மால் அவரை பார்க்க முடியாது. துவஷ்டா என்ற ஒரு அசுரன் இருக்கின்றான், அவனுடைய பிள்ளை ஒருவன் இருக்கின்றான், அறிவிலும் ஆற்றலிலும் மேம்பட்டவன். விஸ்வஉரு என்பது அவனுடைய பெயர். அவனுக்கு 3 தலைகள் இருக்கும். நீ என்ன பண்ற, தற்சமயத்துக்கு தற்காலிகமாக இந்த விச்சுவுருவினுடைய காலில் விழுந்தாவது கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது தாங்கள் எப்படியாவது எங்களுக்கு குருவாக விளங்க வேண்டும் என்று போய் உபாயத்தை கேட்பாயாக அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுடுறாரு. ஏன்னா அவருக்கும் ஒரு யோசனையும் தென்படவில்லை. இந்திரன் என்ன பண்றான், துவஷ்டாவுடைய பிள்ளை விச்சுவ அவன்கிட்ட வந்து கேட்கிறான், தாங்கள் எப்படியாவது இந்திரலோகத்திற்கு நல்ல ஒரு தேவகுருவாக விளங்க வேண்டும் அப்படின்னு. ஆனா அவன் அசுரன், அவன் எப்படி தேவர்களுக்கு உள்ளன்போடு உதவ முடியும், அவர்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று எப்படி இவன் எண்ணுவான்? ஆனா சரின்னு ஒப்புக்கிறான் விச்சுவ. இப்ப இந்திரலோகத்துக்கு வந்து தேவகுருவாக அவன் பணியாற்றுகின்றான். அப்போ இந்திரன் கேட்கின்றான், அவனுக்கு பயம் வந்துடுச்சு. ஏன்னா எப்போ தேவகுரு பிரகஸ்பதி கோபித்து கொண்டு போய்விட்டாரோ அப்பொழுதே நம்முடைய செல்வம் போய்விடும் அல்லவா, அதனால எப்படியாவது இந்த செல்வம் நமக்கு நிலைக்க வேண்டும் என்று ஒரு யாகத்தை செய்யுங்கள் அப்படின்னு இவன் கோரிக்கை வைக்கின்றான். அப்பொழுது விச்சுவுரு என்ன பண்றான், சரி நாம இந்த யாகத்தை செய்யலாம் அப்படின்னு முனைப்போடு உட்காருகின்றான். ஆனா மந்திரம் சொல்லி நெய் அவிர்ப்பாகம் கொடுப்பார்கள் அல்லவா, அந்த இடத்துல அவன் என்ன நினைக்கிறான்னு பாருங்க. என்ன இருந்தாலும் அவன் அசுரன் தானே, அவன் எப்படி தேவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நெய் வார்க்க முடியும் யாகத்தீயிலே? அப்பொழுது அவன் நினைப்பு எப்படி இருக்கின்றது என்றால், அசுரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நெய் வார்த்து விட்டானாம். இதை தெரியாதா இந்திரனுக்கு? அவனுக்கு கோபம் வந்து விடுகின்றது. நான் கொண்டு வந்து உன்னை இந்திரலோகத்திலே தேவகுருவாக விளங்கச் செய்கலான் என்று பார்த்தால் நீ எனக்கே இப்படி அநியாயம் செய்கின்றாயா, உன்னை விட்டு வைப்பதா அப்படின்ற கோபத்துல என்ன பண்றான், வஜ்ராயுதத்தால அவனுடைய தலையை வெட்டி வீழ்த்தி விடுகின்றானாம். என்ன இருந்தாலும் அவன் பல யாகங்களை செய்தவன், வேதங்களை கற்றவன். அவனை கொன்றதினால் இவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பீடித்து விட்டதாம். என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா நாம முதல்ல என்ன ஒரு தவறு செஞ்சோம்னா தேவகுரு பிரகஸ்பதியை அவமானப்படுத்தினோம் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் வெளியே போய்விட்டார் இந்திரலோகத்திலிருந்து. அப்பவே பிடித்து விட்டது இந்திரனுக்கான இந்த கெட்ட காலம். சரி, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல இந்திரனுக்கு. இப்போ வெட்டி வீழ்த்து விட்டானா விச்சுவ உருவை, அதனால இவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து விட்டதா? அப்போ இவன் யார்கிட்ட போயிட்டு உபாயம் கேட்பான்? ஏன்னா தேவகுரு பிரகஸ்பதி இருந்தால் ஒழிய நம்மால் இந்த தோஷத்திலிருந்து மீள முடியாது. அவர் ஏதாவது யோசனை சொல்வார், ஏதாவது பரிகாரங்கள் செய்ய சொல்வார், நாம் செய்தால் நம்முடைய இந்த தோஷம் நீங்கிவிடும். இப்பொழுது யாரை போய் கேட்பது என்ற ஒரு எண்ணம் இந்திரனுக்கு. அவன் சுற்றி இருக்கக்கூடிய தேவர்களை கலந்து ஆலோசிக்கின்றான். அவர்கள் சொல்கின்றார்கள், நாம இந்த தோஷத்தை 4 பேரிடம் பங்கிட்டு கொடுத்து விடுவோம் அப்படின்னு. பெண்களுக்கு கொடுக்கிறார்களாம் இந்த தோஷத்தின் ஒரு பகுதியை, பின்பு மண்ணுக்கு, அதற்கு பிறகு மரங்களுக்கு கொடுக்கின்றானாம், பின்பு நீருக்கு கொடுக்கின்றானாம், நீர்நிலைகளுக்கு. சரி, இந்த தோஷம் எப்படி கழிகின்றது?
பெண்களுக்கு மாதா மாதம் மாதவிடாய் வருகின்றது, இதனால் இந்த தோஷம் கழிகின்றது. அடுத்தது மண்ணுக்கு. மண் வெட்டினாலும் அதற்கு வடு வருகின்றதல்லவா, ஓர்ப்பாக இருக்கின்றதல்லவா சில மண், அது மாதிரி அந்த தோஷம் கழிகின்றதாம். மரம், மரத்திற்கும் பிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வெளிப்படுகின்றதல்லவா, அப்படி இந்த தோஷம் கழிகின்றதாம். நீர்நிலைகளிலே நுரையாக இந்த தோஷம் கழிகின்றதாம். இப்போ இந்த 4 பேரும் வந்து இந்திரனிடம் கேட்கின்றார்களாம், நீ என்னவோ விச்சு உருவை வெட்டி விட்டு அந்த தோஷத்தை எங்களிடம் தள்ளிவிட்டாய் அல்லவா, இதிலிருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு விதிவிலக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது அத்தனை பேருக்கும் விதிவிலக்கு கொடுக்கின்றான் இந்திரன். இவன் என்ன பண்றான், பெண்களுக்கு கொடுத்தான் இல்லையா, ஒவ்வொரு மாதமும் இவர்கள் கோவிலுக்கு செல்ல முடியாதல்லவா, அதற்கு பரிகாரமாக அவர்களுடைய கர்ப்ப காலத்திலே அவர்கள் கோவிலுக்குள் செல்லலாம் அல்லவா, 10 மாதங்கள். இது அவன் கொடுத்த வெகுமதி. அடுத்தது மண். மண்ணை வெட்டினாலும் வடு வராது, மறுபடியும் மண்ணினாலே அது சமன்படுத்தப்படும். நீருக்கும் கொடுத்து விட்டான். அடுத்தது மரம். மரத்தை வெட்டினாலும் தழைக்கும் அல்லவா, நீங்கள் எவ்வளவுதான் மரத்தை வெட்டினாலும் அந்த கிளைகளை கழித்தாலும் அது மறுபடியும் துளிர்த்து விடும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அவன் பரிகாரங்களையும் கொடுத்து விட்டான், அதற்குரிய பலன்களையும் கொடுத்து விட்டான். இப்பொழுது இவன் என்ன பண்றான் பாருங்க, மறுபடியும் இவன் அரசாட்சி செலுத்துகின்றான். ஏன்னா இந்த தோஷம் முடிந்து விட்டதல்லவா, அதனால. ஆனா இந்த துவஷ்டா சும்மா இருப்பானா? ஏன்னா என்னுடைய பிள்ளையை கொன்று விட்டான் அல்லவா, அதுவும் யாகம் செய்யும் பொழுது, யாகத்தீ வார்க்கும் பொழுது யாராவது வெட்டுவார்களா? இதை எந்த தகப்பனாவது பொறுத்து கொள்வானா? இவன் என்ன பண்றான் பாருங்க துவஷ்டா. இவன் மிகப்பெரிய ஒரு வேள்வி செய்கின்றானாம். ஏன்னா இந்திரன் அழிக்கணும் இல்லையா, என் பிள்ளையை கொன்றான் அல்லவா, அவனை சும்மா விடுவதா? சும்மா பார்த்து கொண்டிருந்தால் அப்புறம் அசுரர்கள் அவர்களுடைய பலம் போய்விட்டது என்று எண்ணி விடுவான் அல்லவா. அதனால் அவன் பெரிய வேள்வி தீயை நடத்துகின்றானாம். அந்த வேள்வி தீயிலிருந்து தோன்றியவன் தான் விருத்ராசுரன். மிகப்பெரிய பலத்தோடு அவன் தோன்றினான். அவன் யாகத்தீயில் தோன்றியவுடன் இவன் என்ன பண்றான் துவஷ்டா, நீ என்ன செய்வாயோ எது செய்வாயோ எனக்கு தெரியாதப்பா, இந்திரன் இறந்து விட்டான் என்ற செய்தி என்னுடைய செவிகளுக்கு எட்ட வேண்டும், அவனை கொன்று தீர்த்து விட்டு வா அப்படின்னு அனுப்பி விடுகின்றானாம் கோபாவேசத்தோடு. இப்போ விருத்ராசுரன் வரான். இந்திரனுக்கு என்ன ஒரு செருக்கு வந்துடுச்சுன்னா, நாம விச்சு உருவை கொன்று விட்டோம், இவன் என்ன பெரிய பிரமாதம், இவனையும் நாம் கொன்று விடலாம் அப்படின்ற எண்ணத்தோடு போரிடுகின்றானாம். பல அஸ்திரங்களை வீசுகின்றானாம் விருத்ராசுரன். இந்திரனும் அதற்கு மாற்றான அஸ்திரங்களை வீசிக்கொண்டே இருக்கின்றானாம். ஒரு கட்டத்துல இந்திரன் என்ன பண்றான், சரி நாம வஜ்ராயுதத்தால தாக்கினாக்கா இவன் ஒரு கால் இறந்து விடலாம் அப்படின்னு தாக்குறான். ஆனா இந்த வஜ்ராயுதம் அவ்வளவு வலிமை மிக்கதாக இல்லை.
வஜ்ராயுதத்துக்கு மாற்றாக இவன் என்ன பண்றான், விருத்ராசுரன் ஒரு பெரிய இரும்பு உலக்கை கொண்டு வந்து இந்திரனுடைய தோல் மீது தாக்கி விடுகின்றானாம். இவனுக்கு பயம் பிடித்து விட்டது இந்திரனுக்கு. ஏன்னா இது ஏதடா பெரிய அசுர பலமாக இருக்கின்றது, நம்மால தாங்க முடியாது போல இருக்கே அப்படின்னு அங்கிருந்து ஓடி விடுகின்றானாம். இப்போ ஓடி வந்துட்டு என்ன பண்றான் பாருங்க, நேராக சத்தியலோகம் செல்கின்றான். பிரம்மதேவரிடம் முறையிடுகின்றான். ஐயனே, என்னால் தாங்க முடியவில்லையே, இந்த கொடுமையை நான் எப்படி ஜெயிப்பது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் ஒரு உபாயம் சொல்கின்றார். முன்னாடி பாற்கடலை கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்தார்கள், வாசுகி என்ற பாம்பை பிடித்து கொண்டு மந்திரமலையை சுற்றி. அப்பொழுது மகாவிஷ்ணு ஒரு உபாயம் செய்திருப்பார். என்னன்னா, இரண்டு பேருடைய படைக்கல கருவிகளையும் ததீசி முனிவரிடம் கொடுத்திருப்பார், அவரை பாதுகாத்து வைக்கும்படி. ஆனா ததீசி முனிவர் என்ன பண்றாரு, ரொம்ப காலம் பார்க்கின்றார், யாரும் கேட்கும்படியாக இல்லை. ஏன்னா போர் நடந்தால் தானே கேட்பார்கள் எனக்கு படைக்கல கருவிகளை கொடுங்கள் என்று. அதனால வாயிலிட்டு விழுங்கி விடுகின்றாராம் ததீசி முனிவர். இப்பொழுது அது அவருடைய முதுகெலும்பின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. அவர் மனது வைத்து தன்னுடைய இன்னுயிரை ஈந்தால் ஒழிய உன்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்ற உபாயத்தையும் சொல்லிவிட்டார் பிரம்மதேவர். இப்ப இந்திரன் பாருங்க என்ன பண்றதுன்னு தெரியல. ததீசி முனிவரிடம் போய் கேட்கின்றானாம், ஐயா தாங்கள் மனது வைத்தால் ஒழிய நாங்கள் விருத்ராசுரனை அழிக்க முடியாது அப்படின்னு. அப்ப என்ன பண்றார் ததீசி முனிவர், அப்பா இதுவே எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா என்னுடைய உடல் எதற்கு பயன்படும், ஆனால் என்னுடைய முதுகெலும்பு பயன்படுகிறது அல்லவா, இதுவே மிகப்பெரிய அனுகூலம் தானே எனக்கு, என்னுடைய பிறப்பின் பயன் இதன் மூலம் வெளிப்படட்டும் அப்படின்ற ஒரு முடிவோட ததீசி முனிவர் என்ன பண்றாரு, மனம் வாக்கு கரணம் இந்த மூன்றையும் அடக்கி சித்தத்திலே சிவனை அவர் தோன்றச் செய்து கபாலம் வழியாக மோட்சம் அடைந்து சிவலோகத்துக்கு சென்று விடுகின்றார். ஆனால் அவருடைய முதுகெலும்பை கொண்டு வந்து என்ன பண்றாங்க தேவர்கள்லாம், தேவதச்சன் கிட்ட கொடுக்குறாங்க, விஸ்வகர்மா கிட்ட. அவர் என்ன பண்றாரு, மிகப்பெரிய வஜ்ராயுதமாக அதை தயாரித்து கொடுக்கின்றார். இப்பொழுது எடுத்துக்கொண்டு அதை புறப்படுகின்றானாம் இந்திரன். மறுபடியும் விருத்ராசுரனோடு போர் புரிய செல்கின்றான் இந்திரன். ஆனா விருத்ராசுரனுக்கு உண்மை புரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா முதல்ல வச்சுக்கிட்டு இருந்தான் இல்லையா இந்திரன் ஒரு வஜ்ராயுதம், அது அவ்வளவாக வலிமை மிக்கதாக இல்லை. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்கான் இல்லையா ததீசி முனிவருடைய முதுகெலும்பு, அதனால் வெட்டினால் நாம் கட்டாயம் இறந்து விடும் என்ற உண்மை அவனுக்கு புரிந்து விடுதான். அவன் என்ன பண்றான், எப்படியும் நம்மை தாக்கினா நாம் இறந்து விடும் என்ற பயத்துல என்ன பண்றான் விருத்ராசுரன், ஒரு கடலுக்குள்ள போய் புகுந்துக்கிறானா. அப்போ இந்திரன் என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா கடல் வற்றினால் ஒழிய நாம விருத்ராசுரனை கொல்ல முடியாது. இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கடங்கள் வந்து விட்டதல்லவா, எப்படி விருத்ராசுரனை ஜெயிக்க முடியும்?
இப்ப இந்திரனுடைய கண் முன்னே உள்ள ஒரு கேள்வி என்னன்னா, விருத்ராசுரனை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் கடல் வற்றினால் ஒழிய நம்மால் விருத்ராசுரனை அழிக்க முடியாது, அவனை காணவும் முடியாது. இப்போ இதற்கு நாம என்ன செய்ய முடியும்? மறுபடியும் யாரை யோசனை கேட்பது என்ற எண்ணத்தில் இருக்கின்றான். இந்திரன் யாரை யோசனை கேட்டான், அவன் எப்படி விருத்ராசுரனை அழித்தான் என்பது பற்றிய பதிவை அடுத்த அத்தியாயத்திலே நாம பார்க்கலாம். ஏன்னா இந்திரனுக்கு பழி கொடுப்பதற்கு என்பதற்காகவே இந்த விருத்ராசுரன் தோன்றினான் போலும். இந்திரனுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை எப்படி கொடுத்தான் விருத்ராசுரன் என்பதை பற்றி நாம அடுத்த அத்தியாயத்திலே பார்க்கலாம். இந்திரன் பழி தீர்த்த படலத்திலே மீண்டும் சந்திப்போம் அடுத்த நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.